குணசேகரன் வகை பாஜக சேர்ந்த குணசேகரன் திட்டமிட்டு எங்களை பழி வாங்குற நோக்கத்தோட இது வேணும்னு அங்கே உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் இது என்ன ஜாதின்னு தெரியும், பக்கத்தில் இருக்கிறவங்க பல்லன்னு கொடுக்குதுன்னா நீங்கள் அதை வச்சு போட்டிருக்கிறீங்க. குணசேகரனை கைது செய்யணும், அமலாக்கத்துறை இதை அனுப்புனதுக்கு அவர் மேலே உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு நான் சொல்லுகிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
எதுக்குங்க நாங்கள் என்ன பணமாக குமிச்சு வச்சுருக்கோம், இல்லை கருப்பு பணம் வச்சுருக்கோமா? அதனால நீங்கள் வந்து எங்களை வந்து திருப்பி வர சொல்கிறத நாங்கள் வர முடியாதுங்க. நீங்கள் வேணா எங்கள் வீட்டில் வந்து பாருங்கள், எங்கள் வீட்டில் 10 பைசா இருந்தாலும் எடுத்துக்கங்க. அவங்க கொடுத்தது சர்வே நம்பர் வேறு, அவங்காட்டு சர்வே நம்பர் போட்டு எங்கள் பேரை 2 பேர்த்த பேர் போட்டிருக்கிறது எந்த வகையில் சரி? ஒரு ஏக்கராவில் இருந்தாலும் ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் இன்னைக்கு இப்படியே எங்கள் மாற ஏழை விவசாயிகளை ஏமாற்றி 15 ஏக்கரா பண்ணியிருக்காருங்க. நில புரோக்கருக்கு போவார், நிலத்தை அபகரிப்பார், மற்றதை ஏமாந்துருந்தால் ஆயிரம் லட்சக்கணக்கில் வாங்குவார், அவனை ஏமாற்றுவார். இதே நிலம் தான் இதுக்கு முன்னே ரெண்டு மர்டர் செஞ்சாள். அதனால ஜனங்க கொஞ்சம் முன்ன பின்ன பயந்துக்கிறாங்க.
ஐயா, என்ன நடந்துச்சுங்க ஐயா? யார் உங்களுக்கு வந்து சம்மன் அனுப்புனாங்க?
ஓ, அமலாக்கத்துறை தாங்க அனுப்பிச்சு ஜாதியை குறிப்பிட்டு கிருஷ்ணன் பல்லரை சேர்ந்தவர் கண்ணையன் கிருஷ்ணன் அப்படின்னு குறிப்பிட்டு எழுதியிருந்தாங்க. நான் அப்பயும் அந்த நம்மளுக்கு என்ன, நம்ம சொத்து குப்பை அதிகம் வச்சுருக்கோம், நம்ம பேரை வந்து இப்போ கோர்ட்லேருந்து வந்தாலும் மற்ற பேர் மட்டும் தானே வரும் அப்படின்னு நினச்சேன். சரி, பல்லர்னு குறிப்பிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தால் அப்புறம் 2 நாள் கழித்து பார்த்து வாங்கிட்டேன். வாங்கிட்டு பார்க்கக்குள்ள நாங்கள் வந்து சொத்து குவிப்பு கருப்பு பணம் அதிகம் வச்சுருக்க மாதிரி அந்த விண்ணப்பத்தில் இருந்தது. இத்தனை தேதிக்குள்ளே நீங்கள் வரலன்னா உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி வரோம் அப்படின்னாங்க. அதனால் அந்த குறிப்பிட்ட டைமில் நாங்கள் வந்து அமலாக்கத்துறைக்கு போயிட்டோம். அமலாக்கத்துறைக்கு போகக்குள்ள இவர் எங்கள் அண்ணனுடைய மகனது மகளது எல்லாம் கார்டு, ஆதார் அட்டை எல்லாம் கம்ப்ளைண்ட்டாக கேட்டிருந்தாங்க. எல்லாமே கொண்டு போனோம். கொண்டு போகக்குள்ள அவங்க விண்ணப்பத்தை வாங்கினாங்க. அதுக்கு மேலே ஆதார் அட்டை வாங்கினாங்க, செக்கப் பண்ணாங்க, உள்ளே கூப்பிட்டாங்க. என்ன மட்டும் இவர் நடக்க முடியலன்னு இவரை விட்டாங்க. நான் உள்ளே போனதுலையே, ஐயா என்ன இன்னொரு நாளைக்கு வந்து பார்த்தா சரியாக இருக்கும், இன்னொரு நாளைக்கு வந்து பார்த்தா சரியாக இருக்கும் அப்படின்னாங்க. எதுக்குங்க, நாங்கள் என்ன பணமாக குமிச்சு வச்சுருக்கோம், இல்லை கருப்பு பணம் வச்சுருக்கோமா? அதனால நீங்கள் வந்து எங்களை வந்து திருப்பி வர சொல்கிறத நாங்கள் வர முடியாதுங்க. நீங்கள் வேணா எங்கள் வீட்டில் வந்து பாருங்கள், எங்கள் வீட்டில் 10 பைசா இருந்தாலும் எடுத்துக்கங்க. இது வேணும்னு கொடுத்தது அந்த பகுதியில் உள்ள குணசேகரன் வகை பாஜக சேர்ந்த குணசேகரன் திட்டமிட்டு எங்களை பழி வாங்குற நோக்கத்தோட இது வேணும்னு அங்கே உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் இது என்ன ஜாதின்னு தெரியும், பக்கத்தில் இருக்கிறவங்க பல்லன்னு கொடுக்குதுன்னா நீங்கள் அதை வச்சு போட்டிருக்கிறீங்க. அதனால் இந்த விண்ணப்பம் அனுப்ப குணசேகரனை கைது செய்யணும், அமலாக்கத்துறை இதை அனுப்புனதுக்கு அவர் மேலே உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன்.
நீங்க இங்க எதுக்காக வந்திருக்கீங்க இன்னைக்கு?
இங்கே வந்துங்க எங்கள் குறைய வந்து இங்கே எஸ்பி கிட்ட நிலம் ஓட்டுறதுக்கு இப்போ 4 வருஷம் ஆகுதுங்க. 1 லட்ச ரூபா பணம் கொடுத்தோன்னு சும்மா ஒரு பொய் பத்திரத்தை போட்டு எங்களை கோர்ட்டில் கேஸ் போட்டு 4 வருஷம் ஓட்டாத விட்டுருக்காங்க. அதனால 4 வருஷமாக ஓட்டாதனால இப்போ போன வாரம் நாங்கள் ஓட்டிட்டோம். ஓட்டிட்ட பின்னால் திருப்பி அவன் தொல்லை கொடுக்கக்கூடாது, நாங்கள் நிலம் ஓட்டுறதுக்கு உரிமை. எங்களுடைய ரெக்கார்டை எல்லாம் பாருங்கள், அவங்க கொடுத்தது சர்வே நம்பர் வேறு, அவங்காட்டு சர்வே நம்பர் போட்டு எங்கள் பேரை 2 பேர்த்த பேர் போட்டிருக்கிறது எந்த வகையில் சரி? நியாயத்தை நியாயமாக்குறதுக்காக எங்கிட்ட எல்லா ரெக்கார்டு இருக்குதுங்க. விஓ கேளுங்க, ஆர்டிஓ கேளுங்க. எங்கள் நிலத்தை வந்து இவங்க ஓட்டக்கூடாதுன்னு என்ன சொல்கிறதுக்கு என்ன இருக்குதுனால தான் எஸ்பி கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து முறையை சொல்லிட்டு போகலான்னு வந்தேங்க.
பாஜக நிர்வாகி எந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் பண்ணாரு? எதுக்காக உங்க நிலத்தை ஆக்கிரமிப்பு?
நிலத்தை வந்து பாஜக வந்து அவர் 1 ஏக்கராவில் இருந்தார் ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில். இன்னைக்கு இப்படியே எங்கே மாற ஏழை விவசாயிகளை ஏமாற்றி 15 ஏக்கரா பண்ணியிருக்காருங்க. நில புரோக்கருக்கு போவார், நிலத்தை அபகரிப்பார், மற்றதை ஏமாந்திருந்தால் 1000 லட்சக்கணக்கில் வாங்குவார், அவனை ஏமாற்றுவார். இதே நிலம் தான் இதுக்கு முன்னே ரெண்டு மட்டம் செஞ்சாள். அதனால ஜனங்க கொஞ்சம் முன்ன பின்ன பயந்துக்கிறாங்க. அதுக்கு மேலே அது ஃபாரஸ்ட்காரர் வந்து ஃபாரஸ்ட் ஓரமாக ஒரு நிலம் பிடிச்சாரு. ஒரு 4-5 லட்சம் கொடுத்து அது குறைஞ்சது 1 கோடி ரூபாய்க்கு போகும். ஒரு 10 லட்சத்திலே முடிச்சுட்டாரு. பாவம் அவங்க ஒரு இல்லாதவங்க ஏழைங்க. ஃபாரஸ்ட் ஓரத்தில் இவங்க நிலமும் கொஞ்சம் சேர்த்து எடுத்தனால ஃபாரஸ்ட்காரர் வந்து கேட்டதுங்க இந்த மாதிரி செல்லையும் பிடிச்சி உடச்சிட்டாங்க, வண்டியும் உடச்சிட்டாங்க. அவங்க ஒரு கேஸ் கொடுத்தாங்க. ரெண்டாவது சொசைட்டி செல்லிம்பாளையத்தில் வந்து டேய் என்னடா நீங்கள் என்னடா அதிகாரின்னு கேட்டு அவங்க கலாட்டா பண்ணிட்டாப்புல. அவங்க ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்க. ஸ்டேட் பேங்கில் போய் என்னையா நீங்கள் வேலை கிழிக்கிறீங்கங்க, நான் 63 லட்சம் நீ 33 லட்சம் லோன் கொடுத்துருக்கேன், நீ வாங்கிட்ட, நான் வாங்கிட்டு போகலங்க ஒரு அரை தகராறு பண்ணதுனால அவர் மேலே ஒரு இது பண்ணி வேணும்னு ஒரு 10,000 கொடுத்து அவரை சஸ்பெண்ட் பண்ணி வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. இந்த கேஸெல்லாம் எஸ்பி அம்மா கிட்ட கொடுக்கல, மேடமாக இருந்தாங்க, கொடுக்கல, நானும் கொடுத்தேன். அந்த கேஸுக்காக நீ எனக்கு கேஸ் கொடுத்தனால 1 லட்சம் கொடு அப்படின்னா, நீ எத்தனை கேஸ் என் மேலே கொடுத்துருக்குற, ஸ்டேஷன்லையோ இங்கே கொடுத்துருங்க, நான் காசு கேட்டிருக்கேன்னா அது மாதிரி நான் காசு கொடுக்க தயார் இல்லை அப்படின்னு. நல்லது நீ ஓட்ட முடியாதுண்ணா, ஓட்டுறேன் பாரு இப்போ அப்படின்ட்டு நஞ்சை ஓட்டினேன். பீச்சர் வேலை எடுத்துகிட்டு வந்து பழனிவேலும் குணசேகரனும் டயரை வெட்டுறதுக்கு வந்தாங்க வண்டியை. அவன் வண்டிக்காரன்ட்ட ஏங்க நாங்கள் டயர் வெட்டினா எங்களுக்கு சாதாரண, சரி வெளியே எடுத்துங்க அப்படின்னா வேண்டாம் அப்படின்ட்டு வெளியே எடுத்துகிட்டு போக சொல்லிட்டேங்க. அதுக்கு பின்னால் வேற ஆளை கூப்பிட்டு ஒரு 10 ஆளை வச்சு திருப்பியும் ஓட்டி பயிர் நட்டுட்டேன். பயிரெல்லாம் நட்டுட்டேன். திருப்பியும் நட்டுட்டு ஒரு 5 ஏக்கரை கிழங்கு இருந்ததுங்க, மரவள்ளி கிழங்கு. ஒரு 3 லோடு ஆச்சு. 3 லோடை ஒரு 10 மாதத்துல தாங்க, இல்லைன்னா ஒரு வருஷம் அதுக்கு டைம், 2 வருஷத்துக்கெல்லாம் அது மாவு தரணுங்க, அது எதுக்கும் ஆகாது, உபயோகப்படாது. அப்படிங்க கூட அப்படி பண்ணி அதில் 5 லட்ச ரூபா நஷ்டம். நெல் நட்டு தண்ணி விளைச்சல் டைமில் அறுக்க முடியாத போய் அதில் 2 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா நஷ்டம் பண்ணால் அதெல்லாம் விண்ணப்பம் எழுதி தாங்க இன்றைக்கி எஸ்பி கிட்ட கொடுக்கறதுக்கு இங்கே இதெல்லாம் எழுதிட்டாங்க, டைப் அடித்து எஸ்பிகிட்ட கொடுத்து.
அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து உங்களை எப்படி நடத்துனாங்க? சென்னை போனீங்கல்ல, அமலாக்கத்துறை அதிகாரிகள் எப்படி நடத்துனாங்க, எதுக்காக வர சொல்லியிருந்தாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், நீங்கள் அதுதாங்க கருப்பு பணம் குமிச்சு வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க இது விண்ணப்பத்தில். நீங்கள் வந்து நேரில் பார்த்துங்க, நாங்கள் எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும், ரெக்கார்டெல்லாம் கொடுத்துக்கலாம், ஆதார் அட்டையெல்லாம் பூரா பேங்கை செக்கப் பண்ணிக்கோங்க. நாங்கள் பணம் வச்சுருந்தால் நீங்கள் எல்லாம் செக்கப் பண்ணிட்டு எல்லா ஆதாரம் கட்டிங்களே எடுத்துங்கன்னா. அதுக்கு மேலே இன்னும் ஒரு டைம் வர மாட்டேங்க. நான் வர எதுக்குங்க வரணும்? நீங்கள் போட்டதே ரெக்கார்ட் பல்ல முறையாக போட கிடையாது, எந்த அதிகாரியுமே இப்படி போட்டது இதுவரையிலும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வான் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு அதுக்கு மேலே அந்த அம்மா கேட்டுச்சு, இவங்களை அலர்ட் பண்ணலன்ட்டு அப்புறம் வாதம் வந்துருச்சு, வெளியே வந்துட்டு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.